ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. கோதுமை தோசையா? ஐயோ சீச்சி எனக்கு வேணாம்பா அப்படின்னு சொல்கிறவங்கள கூட இன்னொரு தோசை கொடுங்களேன் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல வைக்கிறது தாங்க இந்த வீடியோ. அப்படிப்பட்ட ஒரு கோதுமை தோசையை நல்ல மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக சுவையாகவும் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் ஒரு அவசரத்துக்கு இந்த கோதுமை எதுவுமே இல்லாதப்ப இந்த கோதுமை தோசையை எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான மெத்தடில் செய்ய போகிறோம். வாங்க, அருமையாக இருக்கும், குயிக்காகவும் செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு 1.5 கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இந்த 1.5 கப்புங்கிறது வந்து கிட்டத்தட்ட 300 கிராம் அளவு, 300 கிராம் கோதுமை மாவு. அது எனக்கு 1.5 கப் வந்திருக்கு. இது கூடயே ஒரு அரை கப் அரிசி மாவு, பச்சரிசி மாவு. அதாவது இது ஒரு 100 கிராம், 300 கிராம் கோதுமை மாவு, 100 கிராம் அரிசி மாவு, ஒரு 50 கிராம் ரவை. இது மூணும் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 50 மில்லி ரொம்ப புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கலாம். ரொம்ப புளிப்பில்லாத ஒரு மீடியம் புளிப்பு இருக்கக்கூடிய தயிர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான, இந்த தோசைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த உப்பு எல்லா இடத்துலையும் பரவணும். அதனால நல்லா தயிர் உப்பெல்லாம் மிக்ஸ் ஆகுங்கிறதுக்காக நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு தோசை பதத்துக்கு இதை கலந்து எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு கலந்ததுக்கப்புறம் கூடுதலாக தண்ணி ஊற்றி நல்லா வழக்கமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை மாவை விட கொஞ்சம் லிக்யூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு கட்டியாக இருக்கக்கூடாது. அதை விட, ஏன்னா இது கோதுமை மாவுங்கிறதுனால உங்களுக்கு தோசைக்கல்லில் ஊற்றும் போது கட்டியாக இருக்கும். அதனால் அதை விட கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மாவை ரெடி பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு கழித்து நான் இப்போ எடுத்திருக்கிறேன். தோசை மாவு நம்மளுக்கு அருமையாக தயாராகிருக்குங்க. சூப்பராக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியும். இந்த அளவுக்கு இருந்தால் நம்மளுக்கு தோசை ரொம்ப நைஸாக அதே நேரத்தில் மொறுமொறுப்பாக வரும். தோசைக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் தடவி அப்புறம் தண்ணி தெளித்து ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு தீயை வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம தோசை மாவு ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், அந்த திரண்டு திரண்டு வராமல் அருமையாக வருது. இவ்வளோதாங்க, சூப்பரான தோசை நம்மளுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு மறுபக்கம் மாற்றி போட்டுடலாம். இதை நீங்கள் கூட ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒன் சைடாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு சைடும் போட்டு எடுக்கிறேன்.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ஒரு கிறிஸ்பியான தோசை தயாராகிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு மடக்கும் போதே தெரியும், அது வந்து மடங்காமல் நல்ல வரப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு இது கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் சாஃப்டாக தான் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா தோசையும் சுட்டு எடுத்துடலாங்க. இதுக்கு ஒரு கார சட்னி அல்லது சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேண்டாங்கன்னு சொன்னவங்க கூட வேணும் வேணும்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.